Tube Tamil வணக்கம். ஈரான், அமெரிக்கா, ஓமான் தலைமையில் நடைபெற்ற பேச்சுக்களுக்கு பேச்சுவார்த்தையினுடைய அமெரிக்காவினுடைய தரகராக இருந்த ஸ்டீவ் விட்கோவ் ஃபாக்ஸ் நியூஸிற்கு வழங்கியிருக்கின்ற பேட்டியும், அதுபோல அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வழங்கி இருக்கின்ற இன்னொரு பேட்டியுமாக இரண்டு விடயங்களும் ஒன்றை சொல்லி இருக்கின்றன. பேச்சுவார்த்தையை வெற்றிகரமாக முடிக்க முடியவில்லை என்று ராஜதந்திர தலைவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய பேச்சுவார்த்தை குழுவிற்கு தலைமை தாங்கிய டொனால்ட் ட்ரம்பினுடைய நண்பரும் பிரதான பேச்சுவார்த்தை குழு தலைவராகிய ஸ்டீவ் விட்கோவ் ஃபாக்ஸ் நியூஸிற்கு நேற்று கூறுகின்ற பொழுது ஒரு விடயத்தை தெளிவாக கூறுகின்றார். ஈரான் தன்னுடைய தரப்பில் இருந்து வைத்திருக்கின்ற நியாயங்கள் எல்லாவற்றையும் தவறானது என்று நிராகரிக்க முடியாமல் இருந்திருக்கின்றது. சபையில் ஈரான் என்னென்ன விவகாரங்களை அடுக்கியது என்பதை அவரால் சொல்ல முடியவில்லை. ஆனால் அவர் ஒரு வியாபாரி, டொனால்ட் ட்ரம்பை போல வீட்டு வியாபாரி, நீடித்த அரசியல் சமய மத்திய கிழக்கு வரலாறுகளினுடைய நெடிய பயணமும் அந்த வரலாறுகள் மக்களிடையே உருவாக்கி இருக்கின்ற நம்பிக்கைகளினுடைய அரணும் உடைக்க முடியாத ஒன்றாக இருக்கின்றது. இந்த அரணில் அதை காப்பாற்ற வேண்டிய கடமையும் உயிர் கொடுத்து அதற்காக நிற்க வேண்டிய தேவையும் இன்றைய ஈரானிய ஆட்சியாளர்களிடம் மட்டும் அல்ல, அவர்களை தங்கியிருக்கின்ற மக்கள் குழுவினுடைய தன்மானம், உலகளாவிய இஸ்லாமிய மக்களினுடைய தன்மானம் ஆகிய பல விடயங்கள் இதற்குள் இருப்பதனால் வெறுமனே ஈரானினுடைய ஓர் அணுகுண்டு என்ற கோணத்தில் இந்த விவகாரத்தை பார்க்க முடியாது என்று ஈரான் விளங்கப்படுத்தி இருப்பதற்கான நியாயங்கள் உண்டு. மேலும் அமெரிக்காவினுடைய இஸ்ரேலுக்கான தூதுவர் இஸ்ரேலிய யூதர்கள் எவ்வளவு நிலத்திற்கு பொறுப்பாக இருந்தார்கள், அவர்களே இந்த மத்திய கிழக்கை வைத்திருந்தார்கள் என்று பைபிளை அடிப்படையாக வைத்து தன்னுடைய கருத்தை கூறியிருக்கின்றார். குர்ஆனை அடிப்படையாக வைத்து என்ன கருத்து இருக்கின்றது என்பதை கூறாமல் அவர் கூறியிருக்கின்றார். குர்ஆனில் என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது என்பதை ஈரான் அவருக்கு விளங்கப்படுத்தி இருக்கின்றது. இதனால் இந்த இரண்டு விவகாரங்களும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் என்கின்ற வியாபாரியும் ஸ்டீவ் விட்கோவ் என்கின்ற வியாபாரிக்கும் வரலாற்று பாடமாக இருக்கின்றது. இதைத்தான் ரஷ்ய அதிபர் புட்டின் அலாஸ்காவில் அமெரிக்க அதிபரை சந்தித்த பொழுது ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை என்பது நீங்கள் அரசியலுக்கு வந்த காலத்தில் இருந்து ஆரம்பிக்கவில்லை, இதனுடைய வரலாறு மிக நெடியது என்று அவர் பல மணி நேரங்கள் டொனால்ட் ட்ரம்பிற்கு விளங்கப்படுத்திவிட்டு அங்கிருந்து விடைபெற்று சென்றார். டொனால்ட் ட்ரம்பிற்கு வரலாற்று பாடத்தை நடத்தினார். எப்பொழுதுமே அரசியல் வரலாறு, உலக வரலாறு ஆகியவை தெரியாமல் இப்படியான விடயங்களில் ஈடுபடுகின்ற பொழுது ஏற்படுகின்ற நெருக்கடி இதுதான் என்பதை ஸ்டீவ் விட்கோவினுடைய பேட்டியினுடைய கருத்துக்களை விரிவுபடுத்தினால் இப்படியாக வருவதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. ஆனாலும் ஸ்டீவ் விட்கோவ் ஒன்றை கூறுகின்றார், நாம் என்னதான் செய்ய முடியும், நம்மை பொறுத்தவரையில் நமக்கு இப்பொழுது வரலாறு முக்கியமல்ல, நமக்கு முக்கியம் ஈரானிடம் அணுகுண்டு இருக்கக்கூடாது. ஏன் ஈரானிடம் அணுகுண்டு இருக்கக்கூடாது? அவர்களிடம் இருக்குமாக இருந்தால் இஸ்ரேல் என்ற நாடு இருக்காது. ஏனென்றால் இஸ்ரேலை உலக படத்தில் இருந்து அப்புறப்படுத்துவோம் என்று கூறியிருக்கின்றது ஈரான். ஒரு நெருக்கடி வருமாக இருந்தால் ஈரான் அதைத்தான் செய்யும். எனவே போரானது பழைய எருசலேமிற்கு சென்றுவிடும் என்பதனால் இந்த விவகாரத்தை தடுக்கின்றோம். ஏற்கனவே கிழக்கு எருசலேத்தை ஜோர்டானிடம் இருந்து இஸ்ரேல் பறித்திருக்கின்றது. எனவே இந்த சிக்கல் இன்று நேற்று தோன்றியது அல்ல என்பதனால் தீர்வொன்றை எட்டி தொடுவது மிகவும் கடினமாக இருப்பதாக ஸ்டீவ் விட்கோவ் கூறியிருக்கின்றார். இதை அடுத்து அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ வழங்கியிருக்கின்ற பேட்டியில் ஈரானுடன் பேசி தங்களால் ஒரு சமரசத்தையும் தாங்கள் நினைத்ததையும் எட்டி தொட முடியவில்லை என்றும் மிக மிக கடினமாக இருப்பதாகவும் கூறுகின்றார். ஏன் மிக மிக கடினமாக இருக்கின்றது என்ற கேள்விக்கு அவர் கூறியிருக்கும் ஒரு பதில், ஈரானை பொறுத்தவரையில் இரண்டு அணிகள் இருக்கின்றன. முதலாவது அணி கடும் போக்குவாத அணி. இது ஈரானினுடைய மத தலைவர் அயதுல்லா அலி காமேனி தலைமையில் இருக்கின்றது. இரண்டாவது அரசியலை நடத்துகின்ற முகமது பெசஸ்கியான் போன்றவர்களுடைய தலைமைக்கு கீழே இருக்கின்ற ஜனநாயக தன்மை கொண்டதாக இருக்கின்றது. இந்த இரண்டு அணிகளுக்கு இடையே மோதல் இருக்கின்றது. அதேவேளை கடும்போக்குவாதிகளின் கையில் தான் நாட்டின் அதிகாரம் இருக்கின்றது. ஒரு தீர்வை நாங்கள் நாட்டிற்கு வெளியே எடுக்கின்ற பொழுது அமெரிக்காவினுடைய விருப்பத்திற்கு அவர்கள் இணங்க மாட்டார்கள். உள்நாட்டு அரசியலில் இருக்கின்ற முரண்பாடும் இப்படி விட்டு கொடுத்து அடிபணிவதா எங்களுடைய வேலை, அதற்காகத்தானா இஸ்லாமிய குடியரசு ஒன்றை உருவாக்கினோம் என்று அவர்கள் பேசுகின்ற பொழுது இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் தங்களுடைய ஆட்சியை அந்த நாட்டில் இருந்தே காப்பாற்ற முடியாமல் போய்விடும். இதனால் அங்கிருக்கும் அலையை தாண்டி இங்கே ஒரு தீர்வை எட்டி தொடுவதற்கு இரண்டு விதமான அலை வரிசையில் இரண்டையும் தீர்மானிக்கின்ற ஓர் அலைவரிசை இல்லாமல் இருப்பதனால் தங்களால் முடியவில்லை என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இதற்கு அடுத்த பக்கமாக இந்த பேட்டியை தொடர்ந்து ஈரானினுடைய அதிபர் முகமது பெசஸ்கியான் கூறுகின்ற பொழுது, ஒரு காலமும் ஈரான் விட்டு கொடுக்காது என்றும் தங்களுடைய அணுகுண்டு நிகழ்ச்சி திட்டத்தையும் யுரேனியம் செறிவூட்டல் கருவிகளையும் நடைபெற்றிருக்கின்ற வேலைகள் அவ்வளவையும் அமெரிக்காவிடம் ஒப்படைப்பது என்பதும் அமெரிக்காவிடம் சரணாகதி அடைவது என்பதும் கூனி குறுகி நிற்பது என்பதும் ஈரானினுடைய வரலாற்றில் நடக்கவே நடக்காது என்று கடுமையாக நிராகரித்திருக்கின்றார். நடக்க நடக்கத்தான் தெரியும், பாரம் சுமக்க சுமக்கத்தான் தெரியும் என்று இந்த பிரச்சனையை சுமக்க சுமக்கத்தான் தனக்கு பாரம் தெரிகின்றது என்று ஸ்டீவ் விட்கோவ் கூறுகின்றார். எனவே என்னதான் செய்வது? இது போன்ற பிரச்சனைகள் உலகத்தின் வேறு பல சிக்கல்களிலும் நடைபெற்றிருக்கின்றது. ஒரு நாட்டின் மீது தாக்குதலை நடத்த முற்படுகின்ற பொழுது அந்த நாட்டிடம் உண்மையான நியாயம் இருப்பதை படைகள் வந்தபின் அறிந்த பின்னர் நிகழ்ச்சி திட்டம் இப்படித்தான் இருக்கின்றது, நீங்கள் சரியாகத்தான் இருக்கின்றீர்கள், ஆனால் வேறு வழி இல்லை, தாக்குதலுக்கு நாங்கள் உத்தரவிடுகின்றோம் என்று போரை நடத்திய வரலாறுகள் உலகத்தில் நடந்த அறுநூறு பெரும் போர்களை விளங்கப்படுத்துகின்ற ஐயாயிரம் பக்கங்கள் கொண்ட பெருநூலை தட்டுவீர்களாக இருந்தால் இப்படித்தான் எல்லாமே நடந்திருக்கின்றது. போரில் நீதி என்பது அல்ல, பகவத்கீதையில் கூறுவது போல புண்ணியம் இதுவென்று உலகம் சொன்னால் அந்த புண்ணியம் கண்ணனுக்கே என்று கூறுவது போல எல்லாவற்றிற்கும் நான் பொறுப்பு என்று தர்மத்திற்கு எதிரானவோ நீதிக்கு எதிராக இருந்தாலும் போரை நடத்த வேண்டும் என்கின்ற ஒரு வியாக்கியானம் இருந்த கட்டத்தினுடைய இறுதி நிலைக்கு விவகாரம் வந்திருக்கின்றது. இன்று காலை வரையான நிகழ்ச்சி இதுவாகும். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.